2002ஆம் ஆண்டு வரை அந்த மகளிர் இல்லத்தில் வளர்ந்து இன்று
சுவிஸ் நாட்டிலே இருந்து
யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கெல்லாம்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. எங்கடா இந்த மலைக்குள்ள காலையிலேயே எழும்பி வெளிக்கிட்ட மட்டும் யோசிக்காதீங்க. இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொளிக்கு போறோம். அதுக்கு முதல்ல மழை பெருத்துட்டு ஓகே, அதுக்கு முதல்ல எங்களோட காணொளிக்கு முதல் தடவையாக வந்து பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொளிகளை பாருங்க. சரி ஓகே, இன்றைக்கு இந்த மலைக்குள்ள எங்கே போகிற மட்டும் ஒரு முக்கியமான இடத்துக்கு, கிட்டத்தட்ட 100 வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 100 வருடங்களா இன்றைக்கு மட்டுமே எல்லாரோட மனசுலையும் இப்பயும் ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க படித்த பாடசாலைக்கு போயிட்டு இப்போ அந்த பாடசாலை எப்படி இருக்கு எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஆனால் ஒருத்தர் இந்த உலகத்தில் இருக்கிறதையும் விட இல்லாத நேரமும் அவங்களோட நினைவுகளை மறக்காம சுமந்து கொண்டு திரியிறன்றது ஒரு பெரிய விடயம். அப்படியான ஒரு காணொளி தான் இந்த காணொளி. இந்த காணொலியை எங்களை செய்ய சொன்னது பார்த்தீங்கன்னா அவங்களோட பெரா மகள் தான். அதாவது அவங்க வளர்த்த மகள் ஏண்டா அவங்களோட பெருமைகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு மழை விடாது நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறதுக்கு. அதனால மிஸ் பண்ணாம தொடர்ந்து வாங்க, நேரடியாக காணொலிக்குள்ள போவோம்.
அடே கொஞ்சம் அடிச்சு கொடுங்கடா, அப்போ தானே எங்களுக்கு தெரியும்.
இல்லையா? என்னென்ன வைக்கிறீங்க ரோபர்ட் இதுக்குள்ள?
160 பேஜ் கொப்பியில் ரெண்டு, ஒரு பென்சிலா ரெண்டு பென்சிலாடா?
ஒரு பென்சில்,
ஒரு பென்சில், ஒரு கலர் சோக்.
ஒரு பென்சில், ஒரு கலர்.
இன்றைய தினம் எமது பாடசாலையில் ஆரம்ப கல்வியை கற்று வளர்ந்து சமூக சேவை, அறப்பணி போன்ற பல சேவைகளை ஆற்றி இறைபதம் அடைந்த எமது கலாநிதி செல்வி தங்கம்மா அப்பா குட்டி அம்மா அவர்களின் 100வது பிறந்த தின நிகழ்வை முன்னிட்டு மாணவர்களுக்கான பரிசில்கள் வழங்குகின்ற நிகழ்வும் இப்பொழுது இடம்பெறவுள்ளது. தங்கம்மா அப்பா குட்டி அம்மா அவர்களின் உருவப்படத்திற்கு அவரது உறவினர் திருமதி செந்தூரன் சுகஞ்சா அவர்கள் மலர் மாலை அணிவித்து அம்மா அவர்களை கௌரவிப்பார்.
இந்த அம்மாவினாலே வளர்க்கப்பட்ட ஒருவர் சுவிஸ் நாட்டிலே இருந்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் கேட்கப்பட்ட போது அந்த உதவியினை உரிய நேரத்தில் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்.
தங்கம்மா அப்பா குட்டி அம்மா அவர்களின் ஞாபகார்த்தமாக அவரது இல்லத்தில் 1982ஆம் ஆண்டு தொடக்கம் 2002ஆம் ஆண்டு வரை அந்த மகளிர் இல்லத்தில் வளர்ந்து இன்று வெளிநாட்டில் வசித்து கொண்டிருக்கின்ற ஜெயசுதா சுரேஷ்குமார் அவர்கள் எமது பாடசாலைக்கு சில வேலை திட்டங்களை செய்வதற்காக முன்வந்துள்ளார். அந்த வகையில் எமது பாடசாலையில் கல்வி கற்கின்ற 11 வறிய மாணவர்களுக்கு உதவி பணத்தொகையை தொடர்ந்து வழங்குவதாக கூறியுள்ளார். இந்த உதவி எங்கள் எல்லோருக்கும் பெரிய ஒரு உதவியாக இருக்கின்றது. ஆகவே அவருக்கு தனிப்பட இதில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இந்த பாடசாலையின் கீழ் இயங்குகின்ற கலைமகள் முன்பள்ளியில் கல்வி கற்பிக்கின்ற 5 ஆசிரியர்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் படி அவர்களுக்குரிய வேதனமாக வழங்குவதாக கூறியுள்ளார். இன்றைய தினம் அவர் மாணவர்களுக்கான உதவிப்பணமும் ஆசிரியர்களுக்கான வேதன பணமும் இந்த இடத்துல வழங்கப்பட உள்ளது. இங்கு கல்வி கற்பிக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட உள்ளது. எமது விளையாட்டு மைதானத்தில் சில மரக்கன்றுகள் இன்றைய தினம் நாட்டப்பட உள்ளன. ஒட்டுமொத்தமாக இத்தனை உதவிகளையும் செய்வதற்கு மனமுவந்து தானாக முன்வந்து எம்முடன் தொடர்பு கொண்டு இந்த வேலை திட்டங்களை செய்வதாக எமது அதிபருடன் கலந்துரையாடி முடிவெடுத்து இன்றைய தினம் அந்த செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே மீண்டும் ஒரு தடவை அந்த நல்லுள்ளத்திற்கு எமது நன்றிகளை பாடசாலை சமூகம் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்கள் 1925ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இந்த பூமியில் அவதரித்தார். 1929ஆம் ஆண்டில் எமது பாடசாலை, தற்பொழுது தங்கம்மா அப்பாக்குட்டி கனிஷ்ட வித்தியாலயம் என அழைக்கப்படுகின்ற எமது பாடசாலையில் அந்நேரத்தில் அது அமெரிக்கன் மிஷன் என்ற பெயரால் இயங்கப்பட்டது. அந்த பாடசாலையில் கல்வி கற்றார். தனது ஆரம்ப கல்வியை இந்த எமது பாடசாலையில் கல்வி கற்றார். அந்த பெருமை எங்களுக்கே உரியது. அவ்வாறு தொடர்ந்து கல்வி கற்ற அவர் சிறந்த ஒரு ஆசிரியராக பதவியேற்றார். அந்த ஆசிரியராக பதவியேற்றவர் பல கஷ்ட பிரதேசங்களிலும் பல மாணவர்களுக்கு அரிய பல தொண்டுகளையும் ஆற்றி வந்தார். அந்த அம்மா அவர்கள் தனது வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் மையமாக வைத்து சமூக பணியிலும் சமய பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று என்று கூறுவர். அவர்களுடைய பெயர் கூறிக்கொண்டே இருக்கின்றோம் ஒவ்வொரு நாளும். சமூக பணி, சமய பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தனது பேச்சாற்றலாலும் நாவன்மையாலும் சிறந்த சொற்பொழிவுகளையும் சிறந்த சமய சொற்பொழிவுகளையும் ஆற்றி வந்ததுடன் 1970ஆம் ஆண்டுகளில் தெல்லிப்பளையில் இயங்கி வந்த துர்க்கியம்மன் ஆலயம், நீங்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஆலயம், அந்த ஆலயத்தில் திருப்பணிக்காகவும் பல கட்டட வேலைகளையும் மேற்கொண்டு சிறந்த ஒரு ஆலயமாக இப்பொழுது மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்தை கட்டி முடிப்பதில் பெரும் பணியாற்றி வந்தார். அந்த அம்மா அவர்கள் அத்துடன் நின்று விடாது பல இடங்களிலும் சென்று அந்த ஆலயத்திற்கென நிதிகளை சேகரித்து சமூகத்தில் அந்த காலகட்டத்தில் நடைபெற்று கொண்ட யுத்த வேளையில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்க வேண்டும், ஆதரவு அளிக்க வேண்டும், அவர்களும் சமூகத்தில் மற்றவர்களோடும் சமநிலையாக வாழ வேண்டும் என்ற உன்னதமான கருத்துக்களுக்கு இணங்க அம்மா அவர்கள் தனது ஆலய பணியின் ஊடாக சமூக பணியாக அந்த சிறுவர் இல்லத்தையும் துர்கா மகளிர் இல்லம் எனப்படுகின்ற சிறுவர் இல்லத்தையும் நடத்தி வந்தார். அந்த சிறுவர் இல்லத்தின் ஊடாக இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் பெற்றோரை இழந்து யுத்தத்தால் ஏதிலிகளாகவும் பொருள்களற்று அனாதைகளாகவும் ஆக்கப்பட்ட எத்தனையோ சிறுவர்களை கையில் தூக்கி தத்தெடுத்து அந்த பிள்ளைகளின் கல்விக்காகவும் அவர்களது சமூகத்தில் அவர்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்காகவும் பல அரிய பல பணிகளை செய்து வந்தார். இந்த யுத்தம் நடந்த காலத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட முதியவர்களுக்காகவும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இன்னொரு என்ன பெண்களுக்காகவும் பல அரும் பணிகளையும் மாற்றியிருக்கின்றார். அம்மா அவர்கள் அன்னதானத்திற்காகவும் என ஏழை எளியவர்கள் வறியவர்கள் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறதுக்காகவும் அன்னபூரணி அன்னதான மண்டபம் என்பதையும் தெல்லிப்பளையில் தொடக்கி வைத்துள்ளார். இன்றும் அந்த பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்தார். அவர்களது இல்லத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு குழந்தைகளதும் உன்னதமான அந்த வாழ்க்கையின் வெளிப்பாடுகள் அது நீண்டு கொண்டே இருக்கும். அது ஒரு விருட்சம் என்று காலையில் அதிபர் சொன்னார். அதே மாதிரி தான் அந்த விருட்சம் நீடூழி காலம் நீண்டு பல்வேறுபட்ட பணிகளை செய்து, அதேபோல் இந்த அம்மா அவர்களின் திருப்பணிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அம்மா அவர்கள் செஞ்சொற் செல்வி என்றும் செஞ்சொற் செம்மணி என்றும் திருமொழி அரசி என்றும் முத்தமிழ் வித்தகி என்றும் இன்னொரு என்ன பெரிய பட்டங்களையும் பெற்றுள்ளார். இந்தியாவில் கூட அவர்களுக்கு நிறைய பட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இவ்வாறு பட்டங்கள் வழங்கி பெரிய புகழோடு வாழ்ந்த அந்த அம்மையாரின் பணிகளை நாம் இன்றில்ல தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கலாம். இவர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் இவ்வாறான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
தரம் 2 கானா அஸ்மித், சாவர்ணா சகேனி மகேசியா.
கலாநிதி தங்கம்மா அப்பா குட்டியினுடைய 100வது பிறந்த நாளை முன்னிட்டு கலாநிதி தங்கம்மா அப்பா குட்டியினாலே வளர்க்கப்பட்ட, அதாவது விதை இப்போது விருட்சமாக மாறியிருக்கின்றது. அவர்களாலே வளர்க்கப்பட்ட அந்த மாணவர்கள் ஜெயசுதா சுரேஷ்குமார் துர்கா மகளிர் இல்லத்திலே 1982ஆம் ஆண்டிலிருந்து 2002ஆம் ஆண்டு வரை அவருடைய மகளிர் இல்லத்திலே வளர்ந்து பல உயர்வுகளை பெற்று தற்பொழுது சுவிஸ் நாட்டிலே தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அந்த அம்மாவினால் வழங்கப்பட்ட தங்களுக்கு வழங்கப்பட்ட சேவை ஏனையவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்குக்காக தொடர்ச்சியாக இவ்வாறான சேவைகளை செய்வதற்காக இந்த நூற்றாண்டு விழாவிலே உறுதி பூண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஒரு உதவி. நான் நினைக்கல தொடர்ச்சியாக ஒரு மாணவருக்கும் 5000 ரூபா கொடுக்கப்படுது என்று சொன்னால் அது சிறிய காசல்ல. எதிர்வரும் காலங்களிலும் இந்த விருட்சம் எங்களுடைய கலாநிதி தங்கம்மா அப்பா குட்டி கனிஷ்ட வித்தியாலய அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள், அவர்களால் பயன்பெற்றவர்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த பாடசாலையில் ஒரு விழா மண்டபம் அமைப்பதற்கேற்ற ஒழுங்குகளையும் நான் நினைக்கிறேன் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் அவர்கள் அதை செய்வார்கள். அதை செய்கின்ற போது எங்களுடைய பாடசாலை யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக துக்கியம்மன் கோயில் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் அந்த அம்மன் என்றதுக்கு அப்பாலே அந்த கலாநிதி தங்கம்மா அப்பா குட்டியினுடைய புகழ் உலகறிய உள்ளது. அதே போல் எங்களுடைய பாடசாலை சகல வளங்களுடன் எல்லா மாணவர்களும் சிறப்பாக கற்கக்கூடிய ஒரு நல்ல சூழலை எதிர்வரும் காலங்கள் நாங்கள் உருவாக்கி அவருடைய பணி சிறக்க வேணும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு இப்பொழுது ஒரு சில மாணவர்களுக்கான பரிசில்கள் இந்த இடத்திலே வழங்கப்படும்.